வணக்கம் நண்பர்களே. தவெக தொண்டர்கள் இனி யாரும் பேனர்கள் வைக்கக்கூடாதுன்னு தவெக தலைவர் விஜய் அதிரடியா ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாரு. கட்சி சம்பந்தமா பேனர்கள் வைக்கக்கூடாதுன்னு தலைவர் விஜய் சொல்ற அளவுக்கு என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். சென்னை வில்லிவாக்கம் பகுதியில தளபதி பிறந்த நாளுக்காக தொண்டர்கள் பிறந்த நாள் வாழ்த்து பேனர்களை வச்சிருந்தாங்க. அதுல ஒரு பேனர் அந்த வழியா நடந்து வந்துட்டு இருந்த எழுபத்தஞ்சு வயசு முதியவர் மேல விழுந்துடுச்சு. அதனால அந்த முதியவருக்கு தலையில காயம் ஏற்பட்டு இருக்கு. இது சம்பந்தமா தவெக கட்சியை சேர்ந்த மூணு பேர்கள் மேல காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் பத்தி கேள்விப்பட்ட தளபதி இனிமேல் தவெக கட்சியினர் யாரும் பேனர்கள் வைக்க வேண்டாம்னு அன்பு கட்டளை போட்டிருக்கிறாரு. பொது இடங்கள், நெடுஞ்சாலை ஓரங்கள்ல பேனர்கள் வைக்கக்கூடாது. அப்படி பேனர்கள் வைக்கிறதா இருந்தா நீதிமன்ற உத்தரவுப்படியும் காவல்துறையினர் சொல்ற இடங்கள்லயும் பேனர்கள் வைக்கணும்னு வழிகாட்டுதல்களையும் தலைவர் சொல்லியிருக்கிறாரு. தவெக கட்சி சார்பா வச்ச வாழ்த்து பேனர் விழுந்து முதியவர் காயமடைந்த சம்பவம் அந்த பகுதியில ஒரு பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு. இது மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு தளபதி உடனடியா இந்த உத்தரவை போட்டிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட இந்த அதிரடி உத்தரவு பத்தின உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.